ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
நடிகர் விஜய் அவர்களுக்கு பாடம் எடுத்திருக்கிறார், வகுப்படுத்திருக்கிறார் பொதுக்கூட்ட மேடையில் நடிகர் கார்த்தி அவர்கள். இது ஒரு புறம் இருந்தால் இன்னொரு புறம் ஆளுநர் ஆர் என் ரவி அசிங்கப்பட்டு நிற்கிறார், அவமானப்பட்டு நிற்கிறார். காரணம், தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த சிக்சர் அடிச்சிருக்கிறார். தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். இத அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களே எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும் அப்படின்னு நான் அழைத்து, அது மாதிரி விஜய்க்கு நடிகர் கார்த்தி என்ன வகுப்படுத்தார் அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோவில் மிக விரிவாக அவ்வளவு தெளிவாக ஆதாரங்களோட பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வீடியோவிற்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நம்ம வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஒரு பள்ளி விழா, அதுல கலந்து கொள்ளக்கூடிய நடிகர் கார்த்தி அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார். நடிகர் மூத்த நடிகர் திரு சிவகுமார் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் இருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் கார்த்தி அவர்கள், நான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க பிள்ளைங்க கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சு அரசு செய்யக்கூடிய அனைத்து என்ன சொல்றது அனைத்து கடமைகளையும் அரசு ஒரு பக்கம் செய்கின்ற பொழுது அந்த அரசினுடைய கடமைகள் அதை அரசு சரியாக செய்கிறது. இன்னொரு பக்கம் அந்த அரசினுடைய உதவிகளை சரியாக பயன்படுத்தி நம் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள கூப்பிட்டு பாராட்டி வெரி குட்னு பரிசு கொடுப்பதல்ல முக்கியம். நடிகர் சூர்யா அவர்களும் நடிகர் கார்த்தி அவர்களும் நீங்க அகரம் ஃபவுண்டேஷன் அவங்க எவ்வளவோ செஞ்சுட்டு இருக்காங்க, பல ஆண்டுகளாக செய்யறாங்க. பல பிள்ளைங்க, மலைவாழ் பிள்ளைங்க, பழங்குடியின பிள்ளைங்க, விளிம்பிலும் விளிம்பில்லையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இல்லையா, அவர்கள் படித்து சென்னையில உயர்கல்வி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நர்சிங் படிக்கிறாங்க, எம்பிஏ படிக்கிறாங்க, எம்சிஏ படிக்கிறாங்க. எனக்கு தெரியும், நேரடியாக நான் அத்தனை பிள்ளைங்களை பார்த்திருக்கிறேன். தொடர் ப்ராசஸா இதை பண்றாங்க. படித்து முடித்து அந்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறார்கள். ரைட், இது பாராட்டத்தக்கது. இப்போ இந்த அடிப்படையில ஒரு விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நம்முடைய நடிகர் கார்த்தி, ஐயா சிவகுமார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொள்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியில் பேசுகின்ற பொழுது நடிகர் கார்த்தி அவர்கள் ஒரு அருமையான வாதத்தை வைக்கிறார். என்ன வாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதனாலதான் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா நடிகர் சூர்யா அவர்களையும் நடிகர் கார்த்தி அவர்களையும் வலதுசாரிகள் கடுமையாக குறிவைப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக முக்கியமான காரணம், ஒரு கல்வியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கல்விக்கு பெரும் உதவி செய்கிறார்கள் சாமானிய பிள்ளைகளுக்கு. சாமானிய பிள்ளைங்க இன்னும் உடைச்சு பேசணும்னா ஆரிய பார்வையில், பார்ப்பனிய பார்வையில் சூத்திர பிள்ளைகளுக்கு படிப்பை கொடுக்காதுன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திமுக படிப்பை கொடுக்குது. அதான் திமுகவின் மீது கோபம். அதே கோபம் தான் யார் மீதும்னு கேட்டீங்கன்னா நடிகர் சூர்யா, கார்த்தி உள்ளிட்டவர்களின் மீதும். இப்போ கார்த்தி பேசுகின்ற போது ஒரு வார்த்தை சொல்றார், அரசு பள்ளிகள் அவ்வளவு தரம் வாய்ந்த பள்ளிகளாக இருக்கின்றன.
மிகச் சிறப்பாக செயல்படுகின்றன. அரசு பள்ளிகளிலிருந்து அகரம் பவுண்டேஷன் மூலமாக உயர்கல்விக்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பிள்ளைகள் மிகச் சிறப்பாக படிக்கிறார்கள் அப்படின்னு அரசு பள்ளிகளுடைய தரம், அரசு பள்ளிகள் எவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது என்பதை பாராட்டுகின்ற பொழுது உள்ளபடியே இதுதான் மாண்புமிகு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கிடைத்த வெற்றி. ஏன்னா இன்னைக்கு வந்து சார் சும்மா எதையாவது சொல்லாதீங்க சார், என்ன அரசு பள்ளி என்ன இருக்குது, ஆஹ் நீங்க நீங்களே பெருமை பேசிக்கிட்டா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு குரூப் வரும். ஐயா சாமி, நான் பேசல, என்னுடைய ஒப்பீனியனே அல்ல, மாணவ மாணவிகளே பேசியிருக்காங்க, நான் அதை காட்டுறேன் ஒரு புறம், அது இருக்கட்டும், நீங்க அதை அதை கூட விடுங்க. ஒன்றிய அரசு பாஜக அரசு தேர்வு நடத்தி டெஸ்ட் வச்சு அவன் கொடுத்த ரிப்போர்ட் இருக்கு, அதைத்தான் நான் இப்ப சொல்ல போறேன். அதையும் சொல்றேன். பிள்ளைங்க பேசியிருக்காங்க, எனக்கு அப்படியே கண்ணீரோட பார்க்கிறேன் அதை. அந்த பிள்ளைகள் பேசுகிறார்கள், அதுவும் இருக்குது. அப்ப ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் கல்வியில் இன்றைக்கு தமிழ்நாட்டை வேறு ஒரு தளத்திற்கு நகர்த்தி இருக்கிறார் அப்படிங்கிறத யார் ஒத்துக்கிறா? ஒன்றிய அரசின் முகமைகளே ஒத்துக்கொள்கிறது. அரசு பள்ளி பெரும் பங்கு வகிக்கிறது இதுல. ஆனா ஆளுநர் ஆர் என் ரவி அப்படிங்கிற ஒரு அதிமேதாவி அதிபுத்திசாலி என்ன சொல்றாரு? தமிழ்நாட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் அறிவே இல்லை, தமிழ்நாட்டு பிள்ளைங்கெல்லாம் முட்டாளா இருக்கிறாங்க, சும்மா சும்மா பாஸ் பண்ணி விட்டுருந்தீங்க, அவங்களுக்கு அறிவு இல்லைன்னு நம்மளை கொச்சைப்படுத்திக்கிறான். சரியா? இப்ப நான் வந்து நீங்க வந்து கார்த்தி பேசி அந்த பேச்சு இருக்குல்ல, அதை முதல்ல ப தயவு செய்து பாருங்க. கார்த்தி ஒரு சில நிமிடங்கள் தான், அப்படி இப்படி அதை மட்டும் நீங்க பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அதன் பிறகு ஒன்றிய அரசுனுடைய டேட்டா இருக்குது, இப்ப நான் அதை சொல்ல போறேன். ஆளுநர் ஆர் என் ரவி மூஞ்சி எங்க வச்சுக்கிறாரு நம்ம பார்ப்போம். இப்ப நீங்க முதல்ல அந்த டேட்டாவை பார்க்கறதுக்கு முன்பாக நம்முடைய நடிகர் கார்த்தி அவருடைய பேச்சை கேளுங்க.
இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளிகள் தான். அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு. அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்ச வந்த மாணவர்கள் தான் அகரம்ல படிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே முதல் தலைமுறை மாணவர்கள். அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா அவங்க ஸ்கூலை பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளவு நெகிழ்ச்சியா இருக்கும் கேட்கறதுக்கு. இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள் இருக்கு. நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும், நம்ம ஒரு டி ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு, ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸ் உடைய வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு, அமெரிக்காவுக்கு நிகரா இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொல்றாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு பள்ளிகளா தான் இருந்துட்டு இருக்கு.
கேட்டீங்களா? இதுதான் நடிகர் கார்த்தி அவர்கள் இன்னைக்கு அந்த மேடையில் சொல்கின்ற பொழுது அதுதான் அமைச்சருக்கு ஒரு பூரிப்பு, சந்தோஷம் இல்லையா? என் நீங்க அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் இன்றைக்கு இந்த முறை ஜப்பான் கூட்டு போயிருக்கிறார் அமைச்சர். அரசு செலவுல ஜப்பானுக்கு போய் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் எல்லாம் பார்த்துட்டு வர்றாங்க பிள்ளைங்க இல்லையா? துபாய் போனாங்க, ஜப்பான் போனாங்க, உலக நாடுகளுக்கெல்லாம் அரசு பள்ளி மாணவர்கள் பயணிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா எந்த ஸ்டேட்ல இந்தியாவில இது நடக்குது நீங்க சொல்லுங்க.
அவ்வளவு திட்டங்கள். இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய ஒரு ஸ்கீம்ங்க, எஃப்எல்என்ஏடி அப்படிங்கிற ஒரு திட்டம், ரைட்டா? அந்த திட்டத்தோடைய முழுமையான அர்த்தத்தை நான் சொல்றேன். Foundational literacy and numeracy assessment test, F L N A T, ரைட்டா? இதை வந்து ஒன்றிய அரசினுடைய உல்லாஸ் அப்படிங்கிற ஒரு துறை நடத்துது. அது என்ன சார் உல்லாஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது நம்ம கல்வி அமைச்சகத்தின் கீழே ஒன்றிய அரசு understanding life long learning for all in society, அதுக்கு தான் ஷார்ட்டா யுஎல்எல்ஏஎஸ் உல்லாஸ் அப்படிங்கிற ஒரு ஒன்றிய அரசுடைய முகமை. அதன் கீழே இந்த டெஸ்ட்டை நடத்துறாங்க. இந்த டெஸ்ட் என்ன டெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடல்ட் அடல்ட் அடல்ட்னு சொல்றோம்னா அந்த ஏஜ், அந்த அடல்ட் ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மூணு விதமான டெஸ்ட் வைக்கிறாங்க. அவங்க வந்து லிட்ரஸில எப்படி இருக்கிறாங்க, நம்ம நியூமரசில எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் கணக்கிடக்கூடிய ஒரு டெஸ்ட் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் இந்த டெஸ்ட்டை நடத்தியிருக்கிறாங்க. நடத்தியதில் தமிழ்நாடு என்ன பர்சன்டேஜ் தெரியுமா? நூறு விழுக்காடு, நூறு percentage. Tamil Nadu achieve a hundred percentage success rate in the foundational literacy and numeracy assessment test under the Ullas. அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கு பங்கேற்பாளர்கள் பங்கேற்றதுல நூறு விழுக்காடு நாம என்ன செஞ்சிருக்கோம், தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். இதே வந்து உத்தரப்பிரதேச எவ்வளவு தெரியுமா? இருபத்தி நான்கு விழுக்காடு. In Uttar Pradesh the percentage of state run primary schools achieving foundational literacy and numeracy and becoming Nipun is twenty four percentage. வெறும் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல. குஜராத்தே பின்னாடி தான் இருக்கு. குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், பாஜகவும் பாஜக கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களும் மிக பின்னால் நிற்கிறார்கள். தமிழ்நாடு நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்று முதலிடத்தில் இருக்கிறது. சொல்றது யாரு? யாரு? ஒன்றிய அரசு. திமுக இல்லைங்க, ஒன்றிய அரசு. அப்ப சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்த முடியாது. இவன் நான் என்ன சொல்றான், இப்ப எனக்கு அதான் கோவம் வருது. நாம எல்லாத்துலயும் முன்னாடி இருக்கிறோம், அது நம்முடைய கல்வி முறையால் நமக்கு கிடைத்த வெற்றி. மென்பொருள் துறையா தமிழர்கள் தான் முதலிடம், விண்வெளி ஆராய்ச்சியா தமிழர்கள் தான் முதலிடம், பொறியியல் துறையா தமிழர்கள் தான் முதலிடம், மருத்துவம் தமிழர்கள் தான் முதலிடம். இப்ப இவன் என்ன சொல்றான், அதை கெடுக்கிறதுக்குன்னு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து கொடுத்து என்னைய மாதிரி நீ படிங்க, டேய் நீயே முட்டா போயடா, நீ இருபது மார்க் இருபத்தஞ்சு மார்க் எடுத்துட்டு இருக்க, நீ என்னடா உன்னைய மாதிரி என்னைய படின்னு சொல்றேங்கிறதா தமிழ்நாடு முதலமைச்சருடைய கோபம். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ரைட்? கரெக்டா இருக்குல்ல நான் சொல்றது புரியுது இல்ல? எஸ். ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. நீங்க தமிழ்நாடு ஒன்றிய அரசினுடைய குறியீடுகள்லயே முதலிடம் பெற்ற பிறகும் ஆளுநர் நம்ம வீட்டு பிள்ளைங்களை ஒண்ணுமே தெரியல, இது முட்டா பிள்ளைங்க படிக்கலன்னு சொன்னா நமக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபம் தான் இன்றைக்கு முதலமைச்சருக்கு. இப்ப இது ஒன்றிய அரசு சொன்னதே இருக்கட்டும், அல்லது அரசு பள்ளியில அரசு பள்ளி சிறப்பாக இருக்கிறது என்று நடிகர் கார்த்தி சொன்னது இருக்கட்டும், அதை விடுங்க.
படித்த பிள்ளைகள், அந்த மாணவிகள் கொடுத்த பேட்டி இருக்கு. இன்னைக்கு ஒரு பழங்குடியின உண்டு உறைவிட பள்ளியில் படித்த மாணவி, சேலம் மாவட்டத்தை சேர்ந்த மாணவி ஐஐடிக்கு தேர்வாகி இருக்கிறார் அப்படின்னு சொன்னா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. ஜேஇஇ எக்ஸாம் எழுதி ஐஐடிக்கு தேர்வாகி இருக்கிறார் அந்த மாணவி. அந்த மாணவி தனக்கு வீடு வேணும், தங்களுடைய வீடு வந்து சரியா இல்ல, ரொம்ப ஏழ்மை வறுமையில இருக்கக்கூடிய ஒரு குடும்பம், அரசினுடைய பல்வேறு திட்டங்களால் அரசினுடைய உதவியால் நான் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், படித்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த மாணவி பேட்டி கொடுக்குறாங்க. அரசு, தமிழ்நாடு அரசு கொடுத்த பயிற்சி, தமிழ்நாடு அரசு கொடுத்த திட்டங்கள், அதனால நான் இன்னைக்கு ஜேஇஇ கிளியர் பண்ணி நான் வந்து ஐஐடிக்குள்ள நுழையிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவி எங்களுக்கு ஒரு நல்ல வீடு இருந்தா உதவியா இருக்கும் என்று ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இமீடியட்டாக அந்த கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு அந்த மாணவிக்கு வீடு வழங்கப்படுகிறது தமிழ்நாடு அரசால் அப்படின்னு சொன்னா ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர். சரி, நான் அதை கூட விடுங்க, நான் இன்னொன்னு சொல்றேன். இன்னொரு மாணவி நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் இன்னைக்கு எவ்வளவு பயனுள்ள திட்டம் நான் முதல்வன் திட்டம் என்பதை தயவு செய்து இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏன் திருப்பி திருப்பி இளைஞர்களுக்கு மீது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் கூட இருக்குது. நீங்க திரையில் உங்களுடைய ஆதர்ச கதாநாயகர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் தரையில் நிஜத்துல எவ்வளவு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு, நான் முதல்வன் திட்டம் எல்லாம் எவ்வளவு சிறப்பான திட்டம், அதுல பயிற்சி பெற்று இன்றைக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்றாங்க. நீங்க வந்து சாதாரண சாதனை இல்லைங்க இது. அவர் மாணவி பேசுகிறார். நீங்க அந்த மாணவி பேசுறதுனுடைய அது பெரிய வீடியோ நான் சின்னதா உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாணவி அவங்க அப்பா அம்மா வந்து திருப்பூர்ல எக்ஸ்போர்ட் கம்பெனில வேலை பார்க்கக்கூடியவங்க. அந்த மாணவி சொல்றாங்க, எங்களுக்கு வந்து நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் நாங்க வந்து பயிற்சி பெற்று இன்றைக்கு வந்து பிளேஸ்மெண்ட், வெறும் பயிற்சி இல்ல, வெறும் படிச்சு வேலை ஏதோ தெரிஞ்சுக்கிட்டது இல்ல, பிளேஸ்மெண்ட் வேலைகள், வேலை வாய்ப்பை பெறுகிறோம் என்று அந்த மாணவி சொன்ன வீடியோ இருக்குது. அதை ஒண்ணு நீங்க பாருங்க. இன்னொரு மிக முக்கியமான சான்று இருக்கு, அதை நான் உங்களுக்கு தரேன். மிக முக்கியமான சான்று இருக்கு, அதையும் நான் தரேன். இப்ப அந்த மாணவி பேசியதை பாருங்க,
அண்டர் நான் முதல்வன் ஸ்கீம் எங்களுக்கு பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸும் ப்ரொவைட் பண்ணாங்க. ஸ்டேட் வைஸ் பிளேஸ்மெண்ட் டிரைவ் வந்து நாங்கள் அட்டன் பண்ணியிருந்தோம். எங்கள் காலேஜ்லேருந்து மட்டும் ஃபைவ் சிக்ஸ்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் டிரைவ் அட்டன் பண்ணியிருந்தோம். அதில் five thirty six of them has got placed in companies. அது வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதில் நானும் ஒருத்தி அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது.
பாத்துட்டீங்களா? ஓகே. இப்ப நான் ஒண்ணு சொன்னேன்ல, அந்த தமிழ்நாடு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல இருக்குதுன்னு. இதுல மோடி ஆட்சியில தேசிய அளவுல இதனுடைய சராசரி என்ன தெரியுமா? தேசிய சராசரி வெறும் பத்தொன்பது புள்ளி நாலு பர்சன்டேஜ். That means இருபது பர்சன்டேஜ் கூட இல்ல, வெறும் பத்தொன்பது புள்ளி நாலு பர்சன்டேஜ். எது இந்த உல்லாஸ் திட்டத்துக்கு சொன்னேன்ல, லிட்ரஸி தேசிய அளவுல எப்படி இருக்குது? உத்தரப்பிரதேசல இருபது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குது. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்தா நூறு பர்சன்டேஜ் வச்சிருக்கக்கூடிய தமிழ்நாட்டை கேள்வி கேட்கிறார்கள். இப்ப இன்னைக்கு வந்திருக்கிற இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றேன். நான் முதல்வன் திட்டம்லாம் சொன்னோம்ல, அதுல படிச்சு எத்தனை பேர் அரசு தேர்வுகளுக்கு, குறிப்பா வந்து யூபிஎஸ்சி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் தேர்வுகளுக்கு தேர்வாகி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போதே. தமிழ்நாட்டில் இந்த ஆண்டு மட்டும் யூபிஎஸ்சியோடைய பிரிலிம்ஸ் மெயின்ஸ்னு ரெண்டு இருக்குது. அதுல அந்த பிரிலிம்ஸ் தேர்வை எழுதியவர்களில் எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எழுநூறுக்கும் மேல. இது கடந்த சில ஆண்டுகளாக குறைஞ்சு போச்சு. எப்பவுமே ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தமிழ்நாடு டாப்ல இருந்த ஒரு காலம் உண்டு. சமீப காலமாக கடந்த கடந்த பத்தாண்டு காலம் அஇஅதிமுக ஆட்சி தமிழ்நாட்டுல சீரழிச்சு சின்னாபின்னப்படுத்திட்டாங்க. இப்ப இந்த நான்கு ஆண்டுகளை திருப்பி நாம கொண்டு வந்து எழுநூறுக்கும் அதிகமானவர்கள் பிரிலிம்ஸ் வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை கொடுக்குது அரசு. எதுக்கு? யாருக்கு? நீ நல்லா படிக்கிறியா, கமான் வா, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத ரெடியா, நான் பயிற்சி கொடுக்குறேன் உனக்கு, தங்குமிடம் இலவசம், உனக்கு உணவு இலவசம், உனக்கு அது இல்லாம ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மாசம் நான் தர்றேன், ஊக்கத்தொகை தர்றேன், நீ படி, நீ வேற எதை பத்தியும் யோசிக்காத, குடும்ப சூழலை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு உதவி பண்றேன் என்று சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊக்கத்தொகை பெற்ற மாணவர்கள் முன்னூற்றி பதினைந்து பேர் இந்த ஆண்டு பிரிலிம்ஸ் தேர்வில், முதல் நிலை தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். இது எதுவும் யாருக்கும் தெரியாது. நீங்க என்ன செஞ்சார் ஸ்டாலின், என்ன செஞ்சது, இதே கேள்வி. கடந்த ஆண்டு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பலன் பெற்றவர்கள் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர். இந்த ஆண்டு இன்னும் அதிகமா இருக்கிறாங்க, முன்னூற்றி பதினைந்து பேர். இதுல என்ன தெரியுமா, பிரிலிம்ஸுக்கு அப்புறம் மெயின்ஸ் தேர்வு இருக்கு. அந்த மெயின்ஸ் போறதுக்கு, மெயின்ஸ் தேர்வுக்கு போறதுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த தேர்வுக்கு தயாராகுவதற்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை கொடுத்து அவங்க நேர்முக தேர்வுக்கு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் தலா ஐம்பதாயிரம் ரூபாய். இன்டர்வியூ போகும்போது நல்லா போங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்க சிறப்பா போங்க, காசு இல்லையே நீ கவலைப்படாத, தமிழ்நாடு அரசு இருக்கிறது என்று சொல்லி தகப்பனுக்கு நிகராக ஒரு முதலமைச்சர் இவ்வளவுத்தையும் போட்டதுக்கு பிறகும் ஆமா ஸ்டாலின் என்னத்தை செஞ்சார் அப்படின்னு கேட்டா கோபம் வருமா வராதா? மனசாட்சிப்படி பேசுங்க, நீங்க மனசாட்சிப்படி பேசுங்க. நான் படிக்காம முட்டா பயலா இருந்துட்டு தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சுன்னு கேள்வி கேட்டா அதுக்கு யாரும் பொறுப்பெடுக்க முடியாது. தமிழ்நாடு அரசு எல்லா திட்டங்களையும் கொடுக்கிறது, அதன் மூலம் படித்து பலன் பெற்றவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்ப இந்த திட்டத்தை பாராட்டுவதற்கு முதல்ல என்ன வேணும், மனசு வேணும். நான் இன்னொரு ஸ்கீம் உங்களுக்கு வந்து ரிப்போர்ட்டாவே சொல்றேன். அதிமுக ஆட்சி முடிகிற ஸ்டேஜ்ல ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு தமிழ்நாட்டிலிருந்து பிரிலிம்ஸ் தேர்ச்சி பெற்றவர்கள் இருநூத்தி தொண்ணூத்தி மூணு பேர். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாடு அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்த பிறகு அடுத்த ஆண்டே அது நானூத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நானூத்தி மூன்று பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐநூத்தி எண்பத்தஞ்சு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழுநூறுக்கும் அதிகம்னு சொன்னா இதாங்க கிராஃப்.
யூபிஎஸ்சி எக்ஸாம் ஒன்றிய அரசு நீ வைக்கிற எக்ஸாம் யா, நீ வைக்கிற எக்ஸாம்ல எங்க வீட்டு பிள்ளைங்க எவ்வளவு பேர் பாஸ் பண்ணிருக்கிறாங்க. அப்போ ஐஐடிக்குள்ள நுழைய முடியுது எங்க வீட்டு பிள்ளைங்களால, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியும் எங்க வீட்டு பிள்ளைங்களால. எங்க வீட்டு பிள்ளைங்க முட்டாள்கள் இல்லை, திறமை இருக்கிறது. கடந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில நீங்க ஒன்னையும் பண்ணாம விட்டீங்க. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பள்ளி கல்வி, உயர்கல்வி அனைத்தும் மிகச்சிறப்பாக செயல்படக்கூடிய காரணத்தினால இந்த பிள்ளைங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. இப்ப இவ்வளவுத்தையும் பண்ணி இந்த பிள்ளைங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம், எனக்கு இந்த என்ன வருத்தம்னா, இப்ப இந்த பிள்ளைங்கலயே சில பிள்ளைங்க என்ன நடக்கூடாதுன்னா எல்லாம் கவர்மெண்ட் கொடுத்து எல்லாம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சு இவ்வளவு எக்ஸாமுக்கு இது பண்ணி உதவி பண்ணி ஊக்கத்தொகை கொடுத்து எல்லாம் பண்ணி ஐஏஎஸோ ஐபிஎஸோ ஐஆர்எஸோ ஆக்கி விட்டுருவோம். இந்த ஐஆர்எஸ்ல இப்போ ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு வந்து கட்சியில சேர்ந்தார் பாருங்க தாவேக்கால, அவரே சொல்றாரு அவர் பிஜி படிக்கிறதுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டால படிச்சதா ஒரு பேட்டியில சொன்னார். அந்த ஐம்பது பர்சன்டேஜ் இடஒதுக்கீட்டை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இப்படி நம்ம போடுற ஸ்கீம்ஸ் இதெல்லாம் பயன்படுத்தி படிச்சு முடிச்சுட்டு இந்த பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னா போய் கம்ப்யூட்டர் கம்பெனில வேலை கிடைச்சிரும், சாப்ட்வேர் கம்பெனில போயிட்டு சாப்ட்வேர் கம்பெனில வேலை கிடைச்ச உடனே ஒரு லேப்டாப் எடுத்து வச்சு திமுக அரசு என்ன செய்தது, எப்பா நீ அங்க வந்து உட்கார்ந்து காரணமே அனைத்து திட்டங்களும் போ இந்த சாப்ட்வேர் கம்பெனிஸை கொண்டு வந்ததே திமுக தான்ப்பா. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் இவ்வளவுத்தையும் பயன்படுத்தி பாஸ் ஆகி முடிச்சுட்டு அவர் வாழ்க இவர் வாழ்க, அவர் சூப்பரா டான்ஸ் ஆடுறாரு, இவர் நல்லா நடிக்கிறாரு, இவர் நல்லா சண்டை போடுறாரு, இவர் சூப்பரா கையை கால ஆட்டி பேசுறாருன்னு யார் பின்னாடியாவது பேரு என்னத்தை சொல்றது இல்லையா? சோ இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும், திறம்பட சிந்திக்க வேண்டும். இவ்வளவு திட்டங்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு போட்டிருக்கிறது. இன்றைக்கு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஐடி, ஐஐஎம் என்று அனைத்து துறைகளிலும் தமிழக இளைஞர்கள் உள்ளே செல்லக்கூடிய வாய்ப்பை நாம உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். இது அரசின் கடமை. ஆமா, அரசின் கடமை தான். ஆனா அரசின் கடமையை அரசு சரியாக செய்கிறது. அவனே கொஞ்சம் பேர் கேட்கிறான், என்ன அவர் அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுத்தாரு ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏ, யாருமே அவங்க அப்பா வீட்டு காசு எடுத்து கொடுக்க மாட்டாங்கடா, கவர்மெண்ட் அதை கொடுக்குறாருல, அதை செய்யறாருல. சரி, நான் என்ன சொல்றேன், இப்போ ஒரு நடிகர் வந்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாரு, அவர் யார் வீட்டு காசு கொடுக்குறாரு? அவருக்கு நீங்க கொடுத்த காசு தானே, நீங்க டிக்கெட் எடுத்து கொடுத்து சம்பாதிச்சு கொடுத்த காசு தானே கொடுக்குறாரு, அது உங்க காசு தானே. எல்லாமே அப்படித்தான். ஆஹ் கொடுக்குறாரு அப்படின்னா அவரு கொடுக்குறாரா அவங்க அப்பா வீட்டு யா அரசு திட்டங்கள் போடுது. பாஜக ஆட்சியில போடப்பட்டுச்சா அல்லது பாஜக ஆளும் மாநிலங்களில் இது நடக்குதானா? இல்ல. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இதை செய்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். எனவே இதை புரிந்து டேட்டா, நான் சும்மா வாய்க்கு வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசல, இந்த டேட்டாவை இன்றைக்கு உங்கள் முன் வைத்ததில் மகிழ்ச்சி என்று சொல்லி, கேடில் விழுச்செல்வம் அப்படின்னு சொல்வார் இல்லையா உம் வள்ளுவர், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. ஒருவன் ஒருமைக்கும் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமாப்புடை இல்லையா? அப்போ நமக்கு வந்து ஏழு தலைமுறைக்கு வழிகாட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ இவ்வளவும் கல்விக்கு நீங்க இன்னொரு இன்னைக்கு நீங்க இன்னொரு வீடியோ பார்த்தேங்க, டாக்டர் முத்துராஜான்னு புதுக்கோட்டை எம்எல்ஏ, அவரு டீ கடைக்கு போறாரு. அந்த தேநீர் கடையில ஒரு பாப்பா வேலை பார்க்குது. அது டென்த்து முடிச்சுட்டு அங்க வேலைக்கு சேர்ந்துருக்கு, படிக்கல, லெவன்த்து டுவெல்த்து போல. ஏன் அவர் அங்கேயே கேட்கிறாரு, நீ படிக்கிறியா, நீ ஏன் வேலை பார்க்க கூடாது, நீ ஏன் வேலைக்கு வந்த, நீ படிக்கல செய்யணும், படிக்கிறியா இல்லையா, நான் படிக்கிறேன், நான் சேர்த்து விடுறேன், உனக்கு என்ன செலவு இருக்க போது படிக்கிறதுக்கு, உனக்கு என்ன செலவு இருந்தாலும் கவலைப்படாத, அதை நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மாணவியை அழைத்து சென்று பள்ளியில் சேர்த்து இந்த மாணவிக்கு தானே கார்டியன்னு கையெழுத்து போட்டு ஒரு திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர். யோசிச்சு பார்க்கணும் தயவு செய்து. இன்றைக்கு உயர்வுக்கு படிங்கிற ஒரு திட்டம், நீ டென்த்தோ டுவெல்த்தோ முடிச்சுட்டு எங்கேயும் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, அரசு தேடி வீட்டுக்கு வந்துருது. என்ன ஐடிஐ சேர்ந்தியா, பாலிடெக்னிக் சேர்ந்தியா, கேட்டரிங் சேர்ந்தியா, நர்சிங் சேர்ந்தியா, ஏதாவது ஒண்ணு படிக்கணும். வீட்டுல இருக்க முடியாது. பதினெட்டு வயசுக்கு கீழே நீங்க வீட்டுல உட்காந்துட்டு நான் வந்து படிக்கிறேன்னு சொல்லவே முடியாது. அரசு தேடி தேடி பிள்ளைங்களை தூக்கிட்டு போய் படிக்க வைக்குது. எந்த ஸ்டேட்ல நீங்க அந்த எம்எல்ஏ அந்த எம்எல்ஏவோட அந்த இதை நீங்க பாருங்க, உங்களுக்கு தயவு செய்து அந்த ஒன்னை பாருங்க. நீங்க
படிக்கிறியா? பிளஸ் ஒன்னு டென்த்து தானே முடிச்சிருக்க, பாஸ் தானே? எவ்வளோ மார்க்கு? ஆ சரி, சேர்த்து உங்களுக்கு காமர்ஸ் சேர்த்து எடுத்துறேன், சரியா?
இரநூத்தி
சரி, ஓகே, போ. உனக்கு என்ன சொல்ல நான் தரேன். சார் வணக்கம், ஒரு ரிக்வஸ்ட் வாங்க. வீட்டு சூழ்நிலையினால படிக்க கூட இரநூத்தி எட்டாமா?
சரி சரி.
இரநூத்தி எட்டு.
இரநூத்தி எட்டு மார்க்கு டென்த்தில். எந்த ஸ்கூல் டென்த்து?
டென்த்து வந்து வடவாளத்தில் படித்தேன்.
பரவாயில்ல,
ஊர் எந்த ஊர்?
சின்ன.
சின்ன
சார் போட்டுக்கலாம் சார்.
அவர் காடி நான் போட்டுங்க, அவரை என்னையே அவரை காடி நான் போட்டுங்க.
அதெல்லாம் நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம் சார்.
அட்மிஷன் எப்போ போடலாம்?
இல்லை, இன்றைக்கே போட்டாலும் போட்டுக்கலாம்.
போட்டுருங்க அட்மிஷன்.
பாத்துட்டீங்களா? இதெல்லாம் நான் ஏன் காட்டுறேன்னா சார், நல்லதை பாராட்டணும் சார். நல்லது செய்யுன்ற பொழுது பாராட்டணும். இதெல்லாம் நம்ம அடையாளப்படுத்தணும். அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு வேற என்ன வேணும்? சூப்பர், சிறப்புங்க, நன்றிங்க, நீங்க சிறப்பா செஞ்சீங்க ஐயா அப்படின்னு. நான் அந்த எம்எல்ஏ ஒரு வாட்டி கூட பார்த்தது இல்லை, டாக்டர் முத்துராஜாவை. ஆனா நம்ம ஒரு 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 செய்தியை பார்க்கும்போது பாராட்டும் போது அதான் உதவி செய்தவருக்கு நாம செய்யக்கூடிய ஒரு நன்றி, மனித மாண்பு அது, ரைட்? சோ அரசாக இருக்கட்டும், தனிப்பட்ட முறையில இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் நடிகர் கார்த்தி அவர்கள், நடிகர் அண்ணன் சூர்யா அவர்களா இருக்கட்டும், ஐயா சிவகுமார் அவர்களா இருக்கட்டும், அந்த குடும்பம் கல்விக்கு இவ்வளவு தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது, அரசு இவ்வளவு தூரம் செஞ்சுக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி தனிப்பட்ட இவ்வளவு பேர் இவ்வளவு செய்யறாங்க. படித்து முடித்த பிறகு அழைத்து பாராட்டுவதல்ல, படிப்பதற்கு இவ்வளவு உதவிகளை செய்யக்கூடிய நம்முடைய தமிழ்நாடு அரசை தொடர்ந்து நாம் ஆதரிப்பது நம்முடைய கடமை என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை இது போன்ற செய்திகளை உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தமிழ் கேள்வியை ஆதரிப்பதும் உங்களுடைய கடமை என்று சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.